87வது திருப்பாடல். யமனிடத்திலே பயங்கிடையாது. யமராஜன் விட்ட கடையேடு வந்து ஞானிகளை என்ன செய்யும் என்று கேட்பது இந்த பாடல். குமரா சரணம் சரணம் என்று அண்டர் குழாந்துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறுங்கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கடையேடு வந்து இனி என் செய்யுமே என்கிறார் அருணகிரியார். குமரா, குமரக்கடவுளே, அடைக்கலம் அடைக்கலம் என்று தேவர்கள் கூறினார்கள். குமரா சரணம் சரணம் என்று அண்டர்குழாந்துதிக்கும் அமராவதியில் பெருமாள், அமராவதியில் எழுந்தருளே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருமுகம் ஆறையும் தரிசித்தவர்கள், அவனுடைய பரிசனமாகி இருக்கக்கூடியவர்கள், ஞானத்தை தவமாகக் கொண்டவர்கள், ஞானத்தை தவமாகவும் தனமாகவும் கொண்டவர்கள். இவர்களுக்கு யமராஜன் விட்ட கடையேடு வந்து இனி என்ன செய்யும் என்று கேட்கிறார் அருணகிரியார். குமரன் என்றால் அது ஒரு பெரிய மந்திரம். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். கந்தர் அனுபூதி. கூ என்றால் உலக மாயை, மரா என்றால் போக்குவது. உலக மாயையை போக்கக்கூடியவன் குமரன். நாதா குமரா.